நிறைய படிச்சிருக்கணும், இல்ல பணம் இருக்கணும், அல்லது பதவி இருக்கணும், ஆட்சி இருக்கணும், அதிகாரம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே தேவையில்லைங்க ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு. மதுரைக்கு பக்கத்துல அழகர் கோயிலுக்கு அருகில புளிச்சேரின்ற ஒரு சாதாரண வானம் பார்த்த கிராமத்துல பிறந்த ஒரு மூதாட்டி தான் களஞ்சியோன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சிறுசேமிப்பு திட்டம் மூலமாக தன் கிராமத்தில் இருந்த அத்தனை பெண்களையும் அவங்க வாழ்க்கையில முன்னேறுறதுக்கு உதவுனாங்கன்னு சொல்லிட்டு, சமூகத்துல எந்த ஒரு நபர் பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிறாரோ அவருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்ரீ சக்தி புரஸ்கார் விருதை மத்திய அரசு அவங்களுக்கு அந்த மூதாட்டிக்கு கொடுத்தாங்க. 2001ல பிரதம மந்திரியாக இருந்த வாஜ்பாய் அவர்கள் அந்த விருதை கொடுத்துட்டு, ஒரு நாட்டினுடைய பிரதமரே அந்த மூதாட்டியின் காலில் விழுந்து வணங்கினார் அப்படின்னா அந்த மூதாட்டி அதை மட்டும் செய்யலைங்க. தன் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களிலும் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட பாத்தீங்கன்னா சுய உதவி குழுக்கள் மூலியமாக அப்படி அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பெண்களினுடைய வாழ்க்கையில அவங்க சுயமாக முன்னேறுவதற்கும் வாழ்வதற்குமான ஒரு அடித்தளத்தை அவங்க அமைச்சு கொடுத்ததுனாலதான் 2019ல பத்மஸ்ரீ விருதையும் நம்ம அரசாங்கம் கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்துச்சுங்க. அப்போ ஒருத்தருக்கு உதவணும் அப்படின்னா நிறைய படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த மூதாட்டி பேரை சொல்லிடுறேனே, சின்ன பிள்ளை. அவங்க வந்து பேர்ல தாங்க சின்ன பிள்ளை, ஆனா அவங்களுடைய செயல்களும் அவங்களுடைய எண்ணமும் அவங்களுடைய மனசும் மிக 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 பெரிய வானளாவுக்கு உயர்ந்த எண்ணத்தோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறப்போ, சாதாரண படிக்காத அந்த மூதாட்டியினால இத்தனை பெண்களினுடைய வாழ்க்கையில ஒளியேத்த முடிஞ்சது அப்படின்னா நம்மெல்லாம் என்னங்க பண்ணணும்? கொஞ்சம் யோசிப்போம். நம்மளால் முடிந்ததை நம்மளால முடிஞ்சவங்களுக்கு செய்து அவர்களையும் வாழ்வில் முன்னேற்றுவதற்கு உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் இருப்போம். அதுதாங்க மனிதனா பிறந்ததுக்கு அழகு. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். நிறைய படிச்சிருக்கணும், இல்ல பணம் இருக்கணும், அல்லது பதவி இருக்கணும், ஆட்சி இருக்கணும், அதிகாரம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே தேவையில்லைங்க ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு. மதுரைக்கு பக்கத்துல அழகர் கோயிலுக்கு அருகில புளிச்சேரின்ற ஒரு சாதாரண வானம்.